சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.
எதுக்கு பயப்படுறீங்க?
இப்போ கட்டுங்க, போவோம், இல்லைன்னா கிராமிய.
ஆ வந்துருச்சு. என்ன லோனு? எங்க இருந்து வந்திருக்காங்க?
மஞ்சூர்ல.
இப்போ காலையில வந்தாங்களா? ஃபோன் பண்ணி ஏற்கனவே சொல்லிட்டீங்களா?
நாங்கள் சொன்னோம், சாயந்தரம் சாயந்தரம் கிடைச்சா கொடுத்துட்றோம் அப்படின்னு.
ம். ம்.
கிடைக்கலன்னு.
ம்.
அது
எத்தனை எத்தனை மாதம் எப்போ கட்டுவீங்க?
இப்போ நான் எங்களுக்கு ஒரு நாள் டைம் கேட்போம். நாளைக்கு ஒரு நாளைக்கு கொடுக்குறேன்.
கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வாங்க. என்ன லோன்ல தம்பி வந்திருக்கீங்க? அது மாஸ்க் கழட்டுங்க. எங்க மஞ்சூருங்களா? உங்க ஐடின் கார்டுங்க? உங்களோட ஐடின் கார்டுங்க? நான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் ஒருங்கிணைப்பாளர், உதகை மாவட்டம். இது என்னோட ஐடின் கார்டு. உங்களது ஐடின் கார்டுங்க? ஐடின் கார்டு இல்லாம நீங்க நல்லவரா கெட்டவரான்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? சரிங்க, அவங்க சொல்லிட்டாங்க இல்லைங்களா லோன் கட்ட பணம் இல்லை அப்படின்ட்டு.
பணம் இல்லைன்னு எப்போ சொன்னாங்க?
எப்பம்மா சொன்னீங்க? நேத்தும் சொல்லி காலையிலயும் சொல்லி மூணு மணிக்கும் ஃபோன் பண்ணிருக்கீங்க.
இல்ல, பணம் இல்லைன்ட்டு சொல்லலைங்க.
ம்.
சரிங்களா? கொண்டு வந்துட்டு இருக்காங்க. தாய் சோலையில இருந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
அவங்க தான் அதுக்கப்புறம் சொல்லிட்டாங்கல்ல பணம் கிடைக்கல அப்படின்ட்டு.
சரி, அவங்க சரி, நீங்க கட்டுறீங்களா?
நான் எதுக்கு கட்டணும்? உங்க பணத்தை கொடுத்துருக்கீங்களா?
இல்ல.
இல்ல, உங்க பணத்தை கொடுத்துருக்கேன்னா நான் இப்பயே கட்டுறேன்.
இல்ல, அப்ப ஏன் கேள்வி கேக்குறீங்க? இல்ல, அப்ப ஏன் கே- நீங்க கேக்குறீங்க?
தனிநபர் லோன்
நீங்க கட்டுறீங்களா?
அவர் பேசலாம், அவர்கிட்ட ஐடின் கார்டு இருக்கு, அவர் பேசுவாரு. ஒரு செகண்ட் இருங்க. நீங்க உங்க பணத்தை கொடுத்துருக்கீங்க அப்படின்னா சொல்லுங்க, இப்ப கட்டுறேன் நானு. அவங்க உங்கள்ட்ட பணம் வாங்கல, நான் கேட்பேன். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம்ன்றது வந்து இந்த மாதிரி ஏழைங்களை வந்து அதை படிச்சு பாருங்க, ஏமாத்துறீங்க இல்லைங்களா?
இவங்க வந்து தனிநபர் லோன் வாங்க கிடையாது.
தனி-
ஒரு நிமிஷம். தனிநபர் லோன் வாங்க கிடையாது.
இதை படிச்சு பாருங்க ஃபர்ஸ்ட்.
ஒரு நிமிஷம். தனிநபர் லோன் வாங்க குழுல எல்லாருக்கும் பதில் சொல்லுவாங்களா?
குழுல எல்லாத்துக்கும் டிஃபால்ட் ஆச்சுன்னா நீங்க
டிஃபால்ட்டா? என்ன டிஃபால்ட் போடுவீங்க?
ஓடி வந்துச்சுன்னா அவங்க வந்து
ஓடி வந்து அவங்க பாத்துக்கிருவாங்க. ஓடின்னு நீங்க அவங்கள ஏமாத்துறீங்க.
மத்தவங்களுக்கும் வரும்.
என்ன மத்த மத்தவங்க ஐடி கார்டை வச்சு அவங்களுக்கு கொடுத்தீங்களா, இல்ல அவங்க ஐடி கார்டை வச்சு இவங்களுக்கு கொடுத்தீங்களா?
தானே வாங்கியிருக்காங்க.
குரூப் லோன்னா என்ன லோனுன்னு தெரியுமா? குரூப் லோனுன்றது கலெக்டர் அம்மாவோட ஆர்டரோட அந்த அம்மா சைன் போட்டா மட்டும்தான் கொடுக்க முடியும்.
இது குழு லோன் தாங்க. சரி, தனிநபர் வந்து
இது தனிநபர் லோன். அவங்க வந்து அவங்க ஐடி கார்டு ஆதார கார்டை வச்சு வாங்கியிருக்காங்க, புரிஞ்சுங்களா?
எல்லாரும் ஷேர் பண்ணி கட்டணும்னு சொல்லி
அப்படி அப்படி ஒண்ணும் சொல்லலைங்களே. ஆர்பிஐ ரூல்ஸ் அப்படி சொல்ல கிடையாதுங்க. ஆர்பிஐ ரூல்ஸ் அப்படி சொல்லுதுங்களா? நோட்டீஸ் நோட்டீஸ் கொடுங்க, படிங்க. அத படிச்சு பார்த்துட்டு நீங்க பேசுங்க. ஆர்பிஐ ரூல்ஸ்ல அவங்க பணம் கட்டலைன்னா மத்தவங்க வாங்கியிருந்தா அவங்க போட்ட அந்த அம்மாவுக்கு கட்டணும்னு ரூல்ஸ் இருக்குதா?
கேளுங்க, அடிங்க.
ஆமாவா?
ஆமாங்க.
ஆர்பிஐ ரூல்ஸ் அப்படி சொல்லுதா?
எங்களுக்கு ஆர்பிஐ ரூல்ஸ் தெரியாம தான் லோன் கொடுத்துருக்கோம்.
ஆர்பிஐ ரூல்ஸ் தெரிஞ்சுதான் சொல்றீங்களா ஆர்பிஐ சொல்லியிருக்குன்ட்டு?
ஆனா ஆர்பிஐல போய் லோன் வாங்கி சொல்ல வேண்டியதானே அந்த அம்மாவை.
ஆர்பிஐ ஆர்பிஐக்கு கீழே தான் மத்த பேங்க் எல்லாம், ரிசர்வ் பேங்க் எல்லாம், புரியுதுங்களா?
வாங்க சொல்ல வேண்டியது.
நீங்க பேங்க் அது கிராமியன் பேங்கா?
ஆமாங்க,
finance இது. வட்டிக்காரனுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் கிடையாது, புரிஞ்சுங்களா?
அப்படியெல்லாம் நீங்க பேசுறீங்க.
அப்படிதான் இப்ப வந்து நின்னுட்டு இருக்கீங்க நீங்க. வட்டிக்காரவங்க மீது வந்து அவங்க டைம் கொடு, அவங்க என்ன கேட்டாங்க, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
டைம் நல்லா கேக்கலீங்களா? அவங்க கேட்டு பாருங்க. டைம் கேட்டீங்களாமா நீங்க? இல்ல டைம் கேட்டீங்களா நீங்க? சொல்லுங்க பார்க்கலாம்.
காசு கேட்டேன் இப்ப அவங்க வந்து இன்னும் கொடுத்து விடல. இப்ப நீங்க கொடுத்தாதான் நான் போவேன், இல்லைன்னா வந்து குழுல சொல்லுங்க.
அப்ப அவங்க கையில பணம் இல்லன்றாங்க.
இங்க பாருங்க,
நீங்க குழு குழுன்னு சும்மா சரி சொல்லிட்டு இருக்காதீங்க. குழுன்றது வேற, இவங்க தனிநபர் கடன் வாங்கியிருக்காங்க, சரிங்களா?
பத்து பேர் சேர்ந்து
பத்து பேருன்றது வந்து கலெக்டர் சைன் போட்டு கொடுத்திருக்காங்களா?
அம்மா, தனிநபர் லோன்லாம் கொடுக்க
உங்களுக்கு தான் நான் சொல்லி புரிய வைக்க முடியல, புரிஞ்சுங்களா?
உங்களுக்கு நான் ஏன் பதில் சொல்லணும்?
நீங்க தான் பதில் சொல்லணும்.
வாங்க, நான் இங்க லோன் அக்ரிமெண்ட் நீங்க அதை first படிச்சு பாருங்க.
அம்மா. நான் என்னத்துக்கு ஆபீஸ்க்கு வரணும்? நான் எதுக்கு படிச்சு பார்க்கணும்? நீங்க படிச்சு பாருங்க. நீங்க இந்த இத படிச்சு பாருங்க ஃபர்ஸ்ட் நோட்டீஸ.
நீங்க வந்து ஆபீஸ்ல எங்க
ஆபீஸ்க்கு எதுக்கு வரணும்?
படிச்சு பார்க்கணும்.
ஆபீஸ்க்கு எதுக்கு நான் வரணும்?
உங்களுக்குலாம் பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லை.
அவங்க அவங்க பணம் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல.
என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க.
நீங்க ஆனா ஏன்ட்ட ஏன் நீங்க பேசுறீங்க?
நாங்க ஆர்பிஐ ரூல்ஸ் எடுத்து சொல்லுவோங்க, மக்களுக்கு சொல்லுவோம், தெரியாதவங்களுக்கு நாங்க சொல்லி தருவோம்.
காசு கட்ட முடியாதுன்னு சொல்லுங்கம்மா.
காசு இல்லைங்களே.
காசு இல்ல.
காசு இருந்தா தான். ஆ நீங்க பாத்துக்கிறங்க, லீகலா பாத்துக்கிறங்க, லீகலா பாத்துக்கிறங்க. என்ன பண்ணுவீங்களா பண்ணுங்க.
சரிங்களா? லீகலா பாத்துக்கிறோம்.
ஆ நீங்க லீகலா பாத்துக்கிறங்க.
நீங்க லீகலா பாத்துக்கோங்க.
நீங்க நீங்களே பாருங்க. அவங்க முடியலையா அவங்க டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காதீங்க.
காசு வாங்காம போக மாட்டீங்களா? காசு வாங்காம
சூசைட் பண்ணிக்கிச்சுன்னா நீங்க பொறுப்பெடுப்பீங்களா?
குழுல வந்து அவங்களுக்கு டிஃபால்ட் வந்து
அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க இது பண்ணிட்டீங்க.
நீங்க எதுக்கு நீங்க எதுக்கு அந்த அம்மாட்ட பேசுறீங்க? என்கிட்ட பேசுங்க ஃபர்ஸ்ட்.
உங்களுக்கு நான் பேசணும். நீங்க லோன் கையில லோன் வாங்கிருக்கீங்களா நீங்க?
நீங்க உங்க காசை கொடுத்திருக்கீங்களா? உங்க காசை கொடுத்திருக்கீங்களா? கம்பெனி காசு தான் கொடுத்திருக்கீங்க. உங்க காசை கொடுத்திருக்கீங்களா? உங்க கையில இருந்து கொடுத்திருக்கீங்களா?
நான் என் வேலை தானே செஞ்சுட்டு இருக்கேன்.
சரிங்களா? உங்க காசை நீங்க குடுக்க கிடையாது, புரிஞ்சுங்களா? உங்க காசை குடுக்க கிடையாது.
உங்களுக்கு எதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
ச- சம்மந்தம் இருக்கு. நாங்க ஆர்பிஐ ரூல்ஸ் சொல்றோம், மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம், புரிஞ்சுங்களா?
எங்க காசு நீங்க காசு வாங்கிருக்கீங்களா?
காசு வாங்கிருக்கீங்களா? இல்ல நீங்க கட்ட நீங்க கட்ட நீங்க கட்ட போறீங்களா?
நீங்க கொடுத்திருக்கீங்களா? உங்க காசை கொடுத்திருக்கீங்களா? உங்க காசை கொடுத்திருக்கேன்னு சொல்லுங்க, நான் தரேன்.
நான் கொடுக்கலன்னு சொல்லிட்டேன். உங்கள்ட்ட இப்ப கேள்வி கேட்டுட்டு இருக்கேன்.
என்ன கேக்குறீங்க?
நீங்க உங்க- நீங்க வாங்கிருக்கீங்களா லோனு?
ஏன்?
நீங்க வாங்கி
நீங்க எனக்கு கொடுத்திருக்கீங்களா லோனு?
நான் உங்களுக்கு கொடுக்கல, அவங்களுக்கு தான் கொடுத்தேன்.
அவங்கள்ட்ட
நீங்க எதுக்கு என்ன
அவங்கள்ட்ட வந்து கொடுத்திருக்கீங்க, உங்க காசை கொடுத்திருக்கீங்களா?
என்கிட்ட காசு, என் காசு கொடுக்கல, கம்பெனி காசு.
அவங்களோட ஆதார் கார்டு ஐடி கார்டை வச்சுதான் கொடுத்திருக்கீங்க. நீங்க லீகலா என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிறீங்க.
அவங்கள்ட்ட நான் பேசணும் அவசியம் இல்லை.
அவசியம் இல்லையா?
ஹலோ சார், அவங்களுக்கு உங்ககிட்ட பேசணுன்ற அவசியம் இல்லைங்களாமா? நான் இப்போ ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்றேங்க.
ஸ்டேஷன்ல இருந்து ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க.
சரிங்க. ஆ ம்
இது பத்தெல்லாம் பயப்படாதீங்கம்மா. நீங்க நான் காசு இருந்தா கட்டுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. லீகலா நான் பண்ணி போட்டோம்.
ஆ ஆ
ஹலோ மேடம் சொல்லுங்க.
சரிங்க. ஆ ஆ அது ரெண்டு ஆமாங்க, அது ரெண்டுமே முடியாதுங்களாமா?
மேடம் இங்க
அத அதெல்லாம் தெரியாதாம்மா அவருக்கு? ஆர்பிஐ ரூல்ஸ் எல்லாம் தெரியுங்களாமா? ஆர்பிஐ ரூல்ஸ் எல்லாம் தெரியுங்களாமா? ஒருத்தர் போட்டு வந்திருக்காரு, ஒருத்தர் தூங்க வச்சுட்டு வந்திருக்காருங்களாமா ஐடி கார்டை.
நான் தூங்க வச்சிருந்து மரியாதை எல்லாம் பேசாதீங்கம்மா.
சரிங்க.
மரியாதை எல்லாம் இல்ல, மரியாதை எல்லாம் பேசக்கூடாதுங்க. இல்ல, மரியாதை எல்லாம் பேசக்கூடாது. அவங்க யாரு என்ன சம்பந்தம் சொல்லுங்க?
யாருங்க?
அவங்க என்னத்துக்கு மரியாதை எல்லாம் பேசணும்?
என்ன சம்பந்தம் இல்லாம பேசுறாங்க? என்ன என்ன சம்பந்தம்? ஐடி கார்டு போடுறதுக்கு தானே கொடுத்தீங்க. நீங்க ஐடி கார்டு போட்டிருக்கீங்கல்ல? நீங்க ஐடி கார்டு போட்டிருக்கீங்கல்ல? அவங்கள்ட்ட ஐடி கார்டு எங்க?
மரியாதை தான் பேசுறேன். அது என்ன தூங்க வச்சிட்டு இருக்காங்க? மரியாதை எல்லாம் பேசுறேன்.
நீங்க ம- இப்போ என்ன டைம்? இப்போ டைம் என்ன இப்போ?
என்னது?
ஏ,
காலையில இருந்து இங்க இருந்தா தானே அவங்க இருக்கும்போது தானே வர முடியும்.
வேலைக்கு போனா தான் காசு லோன் கட்ட முடியும்.
இல்ல
சும்மா வீட்டுல நாச்சம் அடிக்கிறாங்களா?
நேத்து கட்ட வேண்டியது நேத்தெல்லாம் ஒளிஞ்சு போய் உட்காந்து
அவங்க கையில பணம் இருந்தா தான் கட்டுவாங்க, புரிஞ்சுங்களா?
இல்ல அதெல்லாம் இல்ல, நீங்க என்ன தூங்க வச்சிட்டு இருக்காங்கன்னு மரியாதை.
ஆமா, உங்க ஐடி கார்டு எங்க? ஐடி கார்டு எங்க?
என்ன கேள்வி கேக்குறீங்க நீங்க?
ஐடி நான் கேப்பேன், நான் கேப்பேன்.
கேள்வி கேக்குறீங்க நீங்க? என்ன மரியாதை இல்லாம தூங்க வச்சிருக்காங்க?
நான் கேப்பேன். ஐடி கார்டு இல்லைன்னா நான் கேப்பேன், நான் கேப்பேன். ஐடி கார்டு எதுக்கு கொடுத்தாங்க?
இல்ல மரியாதை எல்லாம் பேசணுமா?
எனக்கு தெரியுங்க.
ஆ.
ஐடி கார்டு கேட்டீங்க இல்லன்னு சொல்லிட்டேன். அது எதுக்கு தூங்க
அப்ப நீங்க பேசாதீங்க, அங்க போய் உட்காருங்க. அவர் பேசட்டும், நீங்க அங்க போய் நில்லுங்கண்ணே. நீங்க அங்க போய் நில்லுங்கண்ணே. நீங்க பேசுங்க. ஆ, நீங்க பேசுங்க.
நீங்க பேசுங்க.
நீங்க பேசுங்கண்ணே.
அம்மா, உங்க செல்லு இருக்கா?
ஹலோ.
கொடுங்க, நூறு கடிங்க. கொடுங்க.
ஹலோ.
நூறு கடிச்சு கொடுங்க.
சார், அவரு ஒத்து வர மாதிரி தெரியலங்க, இங்க இருந்து போக மாட்டாருங்களாமா? ஆ, இந்த போன் பண்றேங்க.
அந்த அக்காங்க, செல்லு கொடுங்க, உங்க செல்லு கொடுங்க. செல்லு கொடுங்க.
டவர் கிடைக்காது.
சரி, இதுல அடி.
பணம் இல்லன்னு சொல்றாங்க. ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க. அவங்க கட்ட முடியாதுன்னு சொன்னா நீங்க கேக்கலாம்.
அதை நாங்க அவங்கள்ட்ட பேசி
அவங்க ரெண்டு நாள் டைம் கேக்குறாங்க, புரிஞ்சுங்களா?
கடைசியா நாங்க என்ன தெரியுமா இருங்க, ஒரு நிமிஷம். கடைசியா என்ன தெரியுமா சொன்னா, அவங்கள வந்துட்டு நீங்க வந்து குரூப்ல வந்து பேசிக்கங்க. உங்களால வந்து மத்தவங்களுக்கு பிரச்சனை, அவங்கள்ட்ட வந்து சொல்லிக்கங்க.
குரூப்ல எதுக்குங்க சொல்லணும்?
ஏங்க
இவங்களோட ஆதார கார்டு ஐடி கார்டை வச்சு கொடுத்துருக்கீங்க. குரூப்புக்கு எதுக்கு இவங்க பதில் சொல்லணும்?
பேர் சேர்ந்து தான் லோன் எடுத்திருக்காங்க.
ஐயோ, பத்து பேர் பத்து பேருன்றாதீங்க. பத்து பேருன்றது வந்து கலெக்டர் அம்மாவுக்கு கீழே குடுக்குறாங்க இல்லையா, அதுதான் கவர்மெண்ட் லோன்.
எங்களோட ரூல்ஸ் வந்து
உங்க ரூல்ஸ நீங்களே வச்சுக்கிறீங்க. ரூல்ஸ் ரூல்ஸுங்க, அவன் ரூல்ஸ் தெரியாம பேசுறீங்க.
இதையும் படிச்சு பார்க்க மாட்டேங்கிறீங்க, இதையும் வாங்க மாட்டேங்கிறீங்க. என்ன தெரியும் இப்ப?
நான் அவங்கள்ட்ட பேசிக்கிறோங்கண்ணா.
அவங்ககிட்ட என்ன பேசுங்க? அது அவங்க கூப்பிட்டு தான் நாங்க வந்திருக்கோம்.
அவங்களுக்கு நான் காசு வாங்குறது டைம் கொடுக்குறோம், நாங்க பேசிக்கிறோம். நீங்க எதுக்கு இன்வால்வ் ஆகுறீங்க?
அப்ப நீங்க டைம் கேட்டு போயிருக்கலாம்ல.
நான்
டைம் கேட்டு போயிருக்கலாம்.
இ- நாங்க எங்க இருந்து வரோம் தெரியுமா இப்ப?
நேத்து உங்களுக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
இங்க டைம் கேட்டு நீங்க போயிட்டு
நேத்து டைம்
காசு நான் காசு
நேத்தே கொடுத்தாச்சுங்க.
நேத்து உங்க டைம் கொடுக்கலைங்களா?
சரிங்களா?
காசு கிடைக்கலைங்களே இன்னமும்.
நேத்து வந்து நேத்து வந்து
நேத்து உங்களுக்கு டைம் கொடுக்கலைங்களா?
கையில வச்சிருந்தா நான் எடுத்து கொடுத்துருவேங்க.
காலையில வரும்போது
நான் உங்க- உங்களுக்கெல்லாம் முன்னாலேயே நீங்க காசு வேணும் எனக்கு இல்லைங்களே.
காசு
எப்படி?
இல்ல காசு இல்லன்றது இல்லன்னு சொல்லிடணும் சரிங்களா? சாயங்காலம் வர ஒரு பொண்ணை வந்து இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து collection வர பொண்ணை சாயங்காலம் வர நிக்க வச்சுட்டு அவங்க எட்டு மணிக்கு போறாங்க இங்க இருந்து.
எடை கொடுத்துடலாம்னு தான்
ஏங்க, இந்த காத்து மழையில வேலை செஞ்சாதான் காசு.
சரி, இருங்க ஒரு நிமிஷம். ஆனா இதே இதே இதுதான் இதே இதுதான் சொல்றது சரிங்களா?
சரிங்களா? உங்க வீட்ல இருந்து உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருப்பாங்களா?
காசு இருக்கு இல்ல அந்த பொண்ணை ஏன் நிக்க வச்சுட்டு இருக்கணும்? இன்னைக்கு அஞ்சரை மணி வரை அந்த பொண்ணை நிக்க வச்சுட்டு காசு தரேன், இது இப்போ பஸ்ல வந்துட்டு இருக்கு, அவங்க வீட்டுக்காரர் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஏன் சொல்லணும்?
நேத்து அந்த பொண்ணு எத்தனை மணிக்கு
ஆமாங்க, காசு இருந்தா கொடுத்துருப்பாங்க.
காசு இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல வேண்டியது இல்ல, காசு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே.
அதத்தான் இப்பயும் சொல்றாங்க காசு இல்லன்ட்டு.
அந்த பொண்ணு அந்த அம்மாட்ட கேட்டு பாருங்க, அந்த பொண்ணு எத்தனை மணி வரைக்கும் நின்னுட்டு இருக்காங்க?
காசு காசு இல்லன்னு காசு இல்லன்னு தான் சொன்னேன்.
நீ பேசுனாதானே சரி.
நான் போன் பண்ணேன்.
இப்ப அவங்க பேசுனாங்க, நீங்க பேசுனாதான் சரி.
உங்க தாய் சொல்லிக்கு நீங்க அவங்க நம்பரை கொடுங்க, நாங்க போன் பண்றோம் கேக்குறோம் அப்படின்னு கொடுத்தாதான் போவோம். வெளிய வந்து பேசுங்க பேசுங்கங்கிறாங்க. நான் என்ன காசு கையில இருந்தா நான் எடுத்து கொடுத்து அனுப்பியிருப்பேன்.
நேத்து அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு வந்து நேத்து என்ன சொல்லிட்டு இருந்துச்சு? உங்களை நாங்க ஒளிய வச்சுக்கிட்டு இருக்கோமா?
ஒளிய வச்சுட்டு இருக்கேன். நான் சிவசக்தி போயிட்டு வந்தேன்.
நீங்க என்ன சொன்னீங்க? கொண்டு வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்களா இல்லையா?
இப்பவா? அதுதான் இப்ப கொடுத்து விடுறேன்னு ஆமா, நான் கொடுத்து விடுறேன்னாங்க, இன்னும் கொடுத்து விடலைங்களே, கொடுத்து விடலைங்களே.
காசு இல்லைன்னு வண்டியில
அதானே நின்னுகிட்டு இருக்கேன். வேலைக்கு போனாக்குல வந்து நிக்கிறேன்.
இவங்கனால நேத்து நான் சத்தம் போட்டு நீங்க நிக்காதம்மான்னு சொல்ல சொன்ன பின்னாடி அந்த கேட்
நாங்க இங்க நிக்கவே சொல்லலையே. நான் குழுவுக்கு தான் வர
அதான் அவங்களே நாங்க சத்தம் போடுறோம்ப்பா. நாங்க என்ன சொல்றோம்னா ஒரு பொண்ணு ஒருத்த போய் நாங்க ஒளிய வச்சுக்கிட்டு நாங்க சொல்லுவோம்.
அந்த பொண்ணு சொல்லுது, அவ உள்ள போய் பார்க்க முடியல. நான் எதுக்கு ஒளிய வைக்கணும்?
வந்து வந்துட்டு போகுதுங்க. அதுதான்
கொடுத்துருக்காங்க. நம்ம அதை பயன்படுத்தி அதை அவங்கள
சார், சார், தவறு.
இல்ல, அதுவும் பாதிக்க கூடாது இல்ல.
இல்ல, நீ நம்ம என்ன சொன்னா நம்ம ஒரு
இங்க பாருங்க, ஒரு நிமிஷம். இவங்க வந்து லோன் வாங்கியிருக்காங்க சரிங்களா? எங்களுக்கு மேல வந்து நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட நாங்க வந்து என்ன
நீங்க அந்த பதில சொல்றதுக்கு தான் இருக்கிறீங்க. அவங்க இருக்குன்னா இருக்குங்கிறதும் இல்லன்னா சொல்றதும் உங்க கடமை.
பயமுத்துறது அது பயமுத்துறது.
பயம். நான் அவங்கள்ட்ட என்ன
இவ்வளவு நேரம் நிக்கலாமா? டைம் என்ன ஆறரை மணி ஆகுச்சு. இவ்வளவு நேரம் நிக்கலாமா? அதை யூஸ் பண்ணுங்க நீங்க.
நம்மளாம்
நான் நிக்க சொல்லல, காசு கேட்டேன். அந்த மாதிரி இன்னும் கொடுத்து விடல.
காசு கொண்டு கொடுக்கலாம் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா?
காலையிலாவது குடுக்குறேன்னு சொன்னேன். காலையிலாவது
பஸ்ல கொடுத்துருவாங்க. வரம் வந்தோடனே நாங்க கேட்டது காசு என்னாச்சு மாச்சுங்க கொடுத்து அனுப்பிச்சிட்டு இருக்காங்க, பஸ்ல வந்துட்டு இருக்காங்க, ஏதாவது ஒரு வண்டியில கொடுத்து அப்படின்னா நிப்பீங்களா மாட்டீங்களா?
கொடுத்து கொடுத்து விடலைங்களே.
நீங்களே சொல்லுங்க. நீங்க இந்த மாதிரி இந்த இல்ல, இந்த இந்த மாதிரி சொன்னாங்கன்னா என்ன சொல்ல நீங்களே சொல்லுங்க. இல்ல, நீங்க இந்த மாதிரி இருந்தா நீங்க என்ன சொல்லுவீங்க?
நம்ம என்ன பண்ண முடியுங்க?
இல்ல நீங்க என்ன சொல்றீங்க? இல்ல நீங்க உங்கள்ட்ட ஒருத்தர் காசு தராங்க, இருங்க ஒரு நிமிஷம்.
இத
இருங்க, புரியுது சரிங்களா? நீங்க அஞ்சு மணிக்கு வரீங்க, இந்த அம்மா வந்துட்டு உங்களுக்கு காசு தரணும். நீங்க நான் வந்துட்டு இல்லைங்க இந்த வண்டியில வண்டி கொடுத்து அனுப்புறாங்க, கொஞ்ச நேரம் நில்லுங்க தரேன் அப்படின்னா நீங்க
சரி, அவங்க இப்ப கொடுத்து அனுப்பல, அவங்க கையில காசு இருக்கோ இல்லையோ, இப்ப அவங்க கையில காசு இல்ல தானே.
இருக்காதீங்க, நீ கூப்பிட்டனால நான் காலையில
இல்ல, நான் கேட்கறது பதில் இப்ப காசு கொடுத்தனு போல. இப்ப நாங்க இவங்க என்ன பண்ணணும்? இதுல
அவங்க வந்து குழுல வந்து சொல்லி அவங்க வந்து காசு
குழுல எங்க போடணும்?
அத சொல்றதுக்கு தாங்க நீங்க இருக்கீங்க.
கொடுத்தீங்களா?
அவங்க எல்லாம் கையெழுத்து போட்டாங்க.
கையெழுத்து போட அதெல்லாம் அவங்க ஆதார் வச்சு உங்களுக்கு லோன் கொடுத்துருக்கீங்களா?
என்னது? அவங்களோட ஆதார் கார்டு ஆதார் கார்டு வச்சு தான் கொடுத்துருக்கு.
இவங்க ஆதார் வச்சு தான் இவங்க
எல்லாம் பத்து பேர் ப்ரூஃப் ஒன்னா கொடுத்ததுனாலதான் நான் இது பண்ணியிருக்கு.
ஹலோ,
என்ன வீடியோ எடுக்கிறீங்க?
ஏங்க இப்ப லைவ்ல லைவ் லைவ்ல போயிட்டு இருக்கு.
எதுக்கு? இல்ல எதுக்கு?
வீடியோ
போன்ல யார் வேணா பேசலாம்.
சரி, இருங்க, நூறு.
போன்ல யார் வேணா பேசலாம்.
போன் நூறு.
சொல்லுங்க வீடியோ.
நீங்க எதுக்கு செல்லுல கை வைக்கிறீங்க?